அதுக்குள்ள மணி எட்டரை ஆயிடுச்சா? ஐயோ, இன்னும் அரை மணி நேரத்தில் ரிசல்ட் வேற வரப்போகுது. எப்பா கடவுளே, கருணை காட்டுப்பா. பா இருங்கப்பா வரேன். சொல்லுங்கப்பா.
சாப்பிட்டு கார குழம்புலாம் சாப்பிட்டு படிக்கிற வேலையை பாரு.
ஆ சரிப்பா சரிப்பா.
போயிட்டு வரோம்.
ம் சரிப்பா. ம் ம் இன்னும் பத்து நிமிஷத்தில் ரிசல்ட் வேற வரப்போகுது. அப்பா கிட்ட சொன்னா நல்லா இருக்குமே. பா ச்சே.
ஏய் அருணு, அருணு, கேக்குதா?
ஏப்பா?
பசங்கெல்லாம் ஏதோ சொல்லிக்கிறாங்க.
ஆமாம், இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரிசல்ட் வந்துச்சுப்பா.
என்னடா, என்ன மார்க்கு?
கொஞ்சம் கம்மியாயிடுச்சுப்பா.
எவ்வளோ? என்னடா கம்மியாச்சு?
கொஞ்சம் கம்மியாயிடுச்சுப்பா. ஃபைவ் எயிட்டி சிக்ஸ் தான்ப்பா.
ஹலோ, அப்பா.
ஆமா ஆமா, பையனுக்கு ரிசல்ட் வந்துச்சா?
ஆமா ஆமாப்பா, ரிசல்ட் வந்துச்சு. ஹலோ, இந்தாடா.
இருங்கப்பா, பேசிட்டு வரேன். சொல்லுங்க சித்தப்பா.
அண்ணாடி பழுக்கா?
ஆ நல்லா இருக்கேன் சித்தப்பா.
என்னாச்சு ரிசல்ட்டு?
கொஞ்சம் கம்மியாயிடுச்சு சித்தப்பா.
என்னடா கம்மியாயிடுச்சு? எவ்வளோ?
ஐநூற்றி எண்பத்தாறு தான் சித்தப்பா.
நல்ல மார்க் தானடா. என்ன படிக்கலான்னு பிளானு?
ஸ்காம் எடுக்கலான்னு.
ஹலோ.
ஆ சொல்லுங்க.
ஆ பையன் மார்க்கு விஸ்காம்லாம் கிடையாது, இன்ஜினியரிங் படிக்க போறான்டா அவன். அவன் பெரிய ஆளா போறான். ஹலோ, இந்த காலத்துல யாரும் விஸ்காம்லாம் படிக்கிறது? இன்ஜினியரிங் தான் படிக்க போறான் அவன். பெரிய ஆள் ஆக போறான் இன்ஜினியரிங் படிக்க.
சரி சரிங்கண்ணா, ஒன்றா நாள் பார்த்தோம். சரிங்க.
ஒரு நாளைக்கு பார்க்கலாமா?
பா, விஸ்காம் தானே எடுக்கலான்னு இருந்தேன்.
இந்த காலத்துல யாரா விஸ்காம்லாம் எடுக்கிறது? இன்ஜினியரிங் படிடா.
அதை நான் இப்படி சொல்லின்னு ச்சே.
உங்க அப்பா நல்லது தான்டா சொல்றேன்.
ம்.
என்னப்பா அது?
அது ஏதோ படம், இங்க பாருங்க.
என்ன படம்?
பிரதி, ஏ பிரதி,
என்னடா மேல வா.
நீ கீழே வாடா.
மேல வர வேண்டியதாடா.
இல்ல பரவாயில்ல இருக்கட்டும், வா நம்ம நடந்துட்டே பேசலாம்.
ச்சே, ஏன் தான் இப்படி பண்றானே தெரியலடா. இந்த சிவா பையன் கால் பண்ணா கட் பண்ணிட்டேன், அதுக்கு போயிட்டு கத்துறா என்ன போட்டு. நான் என்ன பண்ண முடியும் இந்த நேரத்துல?
அதேதான் என் கதையே கேளு, என்ன பண்ணான்னு.
ஏய், என் கதையை முதல்ல கேளு, அப்புறம் நான் மறந்துட்டேன்னா பிரச்சனை. மறந்துடுவேன்ல தெரியும்ல உனக்கு தான்.
ஆ சரி சரி, நீ ஏன் சொல்லு.
ஆ.
ம். இந்த பிரதீப் பையன் அட்ரஸை குத்துட்டு என்னன்னே சொல்ல, ஃபோன் போட்டு பார்ப்போம். ம்
Number you have dialed is not answering. Please try again later.
எப்போ பார்த்தாலும் CUT பண்ணே இருக்கான். இன்னொரு வாட்டி போடுவோம். ம். ம். சரி, இன்னொரு வாட்டி போடுவோம். ம். டேய், டேய், எதுக்குடா CUT பண்ற? எதுக்கு? நான் விடுறதா இல்லடா, இருடா. பாரேன். CUT CUT எதுக்குடா? இருடா, நேர்ல வரடா, இருடா இருடா. வீட்டில் ஃபோன் பண்ணா ஒரு ஃபோன் எடுக்க தெரில. உன்னா டேய், ஃபோனை போட்டா ஒரு ஃபோனை எடுக்க தெரில.
என்னடா வீடு வெளிய
மேல வரலாம்ல?
ஃபோன் போட்டா ஏன்டா எடுக்கல?
அதான்டா அம்மா கூப்பிட்டாங்க, CUT பண்ணிட்டேன். அதான்.
இல்லை, எத்தனை வாட்டி ஃபோன் போட்டேன்னு உனக்கு தெரியுமா? CUT பண்ணியா இல்லை இல்லையா? ம் சொல்றா. CUT பண்றவங்களாம் எனக்கு ஃப்ரெண்டாக இருக்கணும்னு தேவையில்லடா. நான் கிளம்புறேன், பாய்.
கால் பண்ணா CUT பண்ணிட்டேன், அதுக்கு போயிட்டு கத்துறான் என்ன போட்டு.
அதேதான் என் கதையே கேளு, என்ன பண்ணான்னு.
ஃப்ரெண்டை பார்க்கலான்னு வந்தால் எவனும் ஃபோன் எடுக்க மாட்டான். ச்சே, வேறு ஒன்றா
சிவா எதுக்கு இப்ப ஃபோன் பண்றான்? இவன் வேற. சை, ஐயோ, சை, இவன் வேற ஃபோன் அடிச்சிக்கின்னு.
ஃபோனை கட்டா பண்ற? இருடா இருடா, உன்னை பாரு இப்போ.
சை, எவன்டா அவன் ஆறுனச்சின்னு இருக்குது? ஏய் சிவா,
ஏன்டா ஃபோன் எடுக்கல?
கொஞ்சம் வேலையா இருந்தான்டா.
ஏன் ஃபோனை எடுக்கல?
அதான் கொஞ்சம் வேலையா இருந்தான்றல.
ஃபோனை CUT பண்ணியா இல்லையா?
இல்லடா கட்டலாம் பண்ணல, கொஞ்சம் வேலையா இருந்தான்டா.
அடே ஃபோனை CUT பண்ணியா இல்லையா?
CUT பண்ண.
வெட்டுருவேன்.
இர்றா இர்றா கீழே இர்றா, எப்பா வந்துடுறேன், கத்தாத.
சீ ஏறு.
ஒரு ஃபோன் எடுக்காததுக்கு எவ்வளோ கோவம்.
ஒரு ஃபோன் எடுக்கிறதுக்கு உனக்கு என்ன
சரி விட்றா, நேற்று மேட்ச் பாத்தியா?
பேச்ச மாத்தாத மூடு. ஆமாண்டா ஆமாண்டா, இந்த பிரதீப் பையன் தான் எல்லாத்துக்கும். அவனை முதல்ல உதைக்கணும். அப்படியே சுற்றி நிற்கிறான் அவன். என்ன பண்ணி ஏ
தம்பி, இங்க எம்சி ரோடு எங்கப்பா இருக்கு?
ஏய் சொல்றா.
எம்சி ரோடாண்ணா, ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு லெஃப்ட்டு CUT பண்ணி ரைட்டு CUT பண்ணி அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போங்கண்ணா. அப்படியே அந்த சைடு ஒரு ரோடு வரும், அந்த ரைட்டு CUT பண்ணிங்கன்னா எம்சி ரோடுண்ணா.
டேய் நான் சும்மா கட்டு கட்டுன்னு.
நோ நோ அந்த ரூட்டு தப்புண்ணா. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு ரைட் எடுத்து லெஃப்ட் எடுத்து ஸ்ட்ரெயிட்டாக போயிடுங்கண்ணா. ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா அப்படியே இன்னொரு ரைட்டு வரும், அந்த லெஃப்ட் எடுத்தீங்கன்னா எம்சி ரோடுண்ணா.
பரவாயில்ல, எனக்கு தெரியும்.
சரி விட்றா, கால் தானே CUT பண்ண, அதுக்கு ஏன் இன்னும் கோவமாகவே இருக்கிற?
ஹலோ, அடே சக்தியை கூப்பிட்டு நாளைக்கு மொட்டை மாடிக்கு வந்துரு. நேரில் சொல்கிறேன் வாங்கடா. ம் சரி வந்துரு நாளைக்கு. ம் வச்சிட்றேன். ஆ இவனுங்க வேறு இப்படி பார்த்துனே இருக்கிறானுங்களே, எப்படி சொல்லி புரிய வைக்கிறது?
டேய் சிவா, எதுக்குடா கால் பண்ணியிருந்த? டேய் சக்தி, என்னன்னு கேளுடா அவனை.
கேட்குறான்ல சொல்றா.
இல்லைடா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்மளாம் சேர்ந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணலாமா?
ஷார்ட் ஃபிலிமா? டேய் என்னடா இவன்?
ஷார்ட் ஃபிலிம்ல அத்தை எவன்டா பாப்பான்?
அதுக்கு பட்ஜெட் எவ்வளோ ஆகும்னு தெரியுமாடா உனக்கு?
முதல்ல உன்கிட்ட கதை இருக்கா?
அதே ஊர்ரா, அதுக்கு நடிக்க யாரா இருக்கா?
ம் நீங்கள் கேட்குற எந்த கேள்விக்கும் என்கிட்ட பதில் கிடையாதுடா.
நீங்கள் ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்து எவ்வளோ படம் பார்த்துருப்பீங்க. ஆனால் நான் பார்க்குற விஷயம் எப்படி இருக்கும்னு தெரியுமா உங்களுக்கு? அந்த கேமராமேன், அதுக்கு பின்னாடி இருந்தவங்க எவ்வளோலாம் கஷ்டப்பட்டு அந்த படத்தை எடுத்தாங்க. அந்த கஷ்டப்பட்டு எடுத்த அந்த ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு எப்படி சந்தோஷத்தை கொடுத்துச்சு. அந்த ஒரு விஷயத்தை எனக்கு பண்ணி பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசை. சினிமாவை ஒரு வாட்டி நான் பண்ணி அது எப்படி வந்திருக்குன்னு எனக்கு பார்க்கணுன்னு ஆசைடா. திருப்பியும் சொல்கிறேன், நீங்கள் கேட்குற எந்த கேள்விக்கும் என்கிட்ட பதில் கிடையாது. ஒரு ஃப்ரெண்ட்ஸாக என் கூட இருந்து ஹெல்ப் பண்ண பண்ணுங்க, இல்லை நானே பார்த்துக்கிறேன்டா.
டேய் என்னடா இவன் இப்படி பேசுறான்?
வேற என்ன பண்றது, ஒரு ஃப்ரெண்டா போயிட்டான். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணுவோம் வா. டேய்
என்னடா?
இத பாரு, நாங்க ஹெல்ப் பண்றோம்டா.
நீ பண்ற எதா இருந்தாலும் பாத்துக்கலாம்.
அப்போனா நம்ம ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறோம்.
டேய் சிஎஸ் ரேங்க்ல எலைட் ஹீரோய்க்கு அடிச்சிட்டியா?
எங்கடா இருக்கிற வேலையே கரெக்ட் ஆகுது.
ஆ ஆ
சரி, இந்த சிவா பையன் போனானே பேப்பர் எத்தனை உள்ள என்ன பண்றான்?
தெரிலடா, ரொம்ப நேரம் பேப்பரை வச்சுக்கின்னு உள்ள இருக்கான்டா.
ஆ சரி வா போய் பார்க்கலாம்.
சரி வா.
ஸ்லாட் ஒன் ஸ்லாட் டூ அப்படியே தூக்கி பேக்கில் போட்டுடலாம். அதுக்கப்புறம் மிச்ச சீன்லாம் இது பண்ணிக்கலாம்.
டேய் சிவா,
சொல்கிறா.
கதை ஏதோ எழுதுற, நீ எழுதிட்டியா?
கதெல்லாம் ரெடி பண்ணியாச்சுடா. ஆனால் ஒரு சின்ன ப்ராப்ளம்,
என்ன ப்ராப்ளம்?
கேமராமேனும் ஆக்டரும் தேவை.
அவ்வளோதானா மேட்ரு? பார்த்துக்கலாம் விடு.
டேய் வீட்டுக்கிட்ட ஒரு கேமராமேன் இருக்காருடா, அவர்கிட்ட சொல்லி பாத்துக்கலாம்.
போனால் கேமராமேனும் ரெடி பண்ணிக்கலாம், ஆக்டரும் ரெடி பண்ணிக்கலாம், அவ்வளோதான், சிம்பிள்.
அப்ப ஷார்ட் ஃபிலிம் பண்றோம்.
அப்போனா ஷார்ட் ஃபிலிம்
பண்றோம்.
பண்றோம்.
தேங்க்ஸ்ண்ணா தேங்க்ஸ்ண்ணா. வா, அடிக்கிற வெயிலுக்கு. டேய் லொக்கேஷன் கிட்ட எல்லாம் ஆள்லாம் ரெடி பண்ணியாச்சுல?
டேய் சிவா, கேமராமேன்ல இருந்து எல்லாரும் வந்துட்டாங்க, உனக்கு தான் வெயிட் பண்றாங்க. நீ எங்கடா இருக்க?
நீங்கள் நேராக அங்கேயே வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன்.
கொஞ்சம் சீக்கிரம் வாடா.
ஆ சரி, இதோ வரேன்.
ப்ரோ எங்க ப்ரோ ஷூட்டிங் எடுக்க வரானாரு ப்ரோ? எங்க ப்ரோ?
இதோ வந்துட்டான் ப்ரோ.
ப்ரோ சீக்கிரம் வர சொல்லுங்க ப்ரோ.
ஆ சொல்றேன் ப்ரோ.
லொக்கேஷனை செட் பண்ணியிருக்கானுங்க பாரு. வெளில வந்து நிற்க சொன்னால் உள்ளே போய் நின்றுக்கிறானுங்க. எல்லாத்துலேயும் ஒரு குறை. சே, ம் ரைட்டா லெஃப்டா?
நான் பார்க்குற காட்சி உண்மையா? ஆணி அடிச்ச மாதிரி நின்னுக்கிறானுங்க. சொன்ன உடனே உனக்குலாம் வர ஆள் கிடையாது. பிரதீப் கேமராமேன் யாரு?
ஆ தோ இருக்காரு பாருடா.
உங்களை
தம்பி, கொஞ்சம் பார்த்து பொறுமையா வண்டி ஓட்டுப்பா.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்ண்ணா. அண்ணா அன்னைக்கு ஏதோ தப்பா நடந்துருச்சு, மனசுல எதுவும் வச்சுக்காதீங்கண்ணா.
பழசெல்லாம் எதுவும் ஞாபகம் வச்சுக்காத. ஏதோ ஏரியால போய் சொன்னா ஏதோ படம் எடுக்கிறேன்னு, நான் தான் கேமராமேனு.
ம் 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 ம்
ஆ சரியா, நீ பண்ணு, நம்ம பாத்துக்கலாம்னா.
ம் ம் சரி சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா, thanks.
ஆ சரியா, நல்லா பண்ணு. என்ன இருக்கேன்.
அப்புறம் யார் ஆக்டரு முழிக்கிறானுங்க? டேய் உங்களை தான்டா கேட்குறேன், யார் ஆக்டரு?
ஆக்டரை தேடி பார்த்தேன்டா, யாரும் கிடைக்கல. ஸோ அதனால நானே நடிக்கிறேன்டா.
என்னடா சொல்ற?
நான் நடிக்கிறேன்டா,
டேய் சீரியஸா சொல்றியா? நீ நடிக்கிறியா?
நான் நடிக்கிறேன்.
சூப்பர்ரா, நீ அது எனக்கு சப்போர்ட்டா இருந்தியே. எல்லாருக்கும் ஓகே இல்ல? ஆ அண்ணா உங்களுக்கு ஓகே இல்ல? ஆ டேய் ஒழுங்கா இது பண்ணிக்கோங்கடா. ஆ டேய் கம் சிவா ஒழுங்கா நடிச்சிருண்ணா. ஆ ready, camera rolling, action.
Hello தம்பி, இன்டர்வியூ போனே, என்னாச்சுப்பா?
அம்மா, இந்த இன்டர்வியூலயும் எனக்கு வேலை கிடைக்கல. மூணு வருஷமா ஒவ்வொரு இன்டர்வியூவா அட்டன் பண்ணமா, அப்போ கூட எனக்கு வேலை கிடைக்கலம்மா. எவ்வளோ சோர்ந்து போனாலும் மனசை திடப்படுத்திட்டு நானும் முயற்சி பண்ணேன். நான் முயற்சி பண்ணதுக்கு இப்போ இருக்க ஒரு பலனே இல்லை. இருந்தாலும் முயற்சி பண்ணுவேன், நான் கைவிட்டுற மாட்டேன். நான் ஜெயிக்கிற வரைக்கும், வாழ்க்கையில நான் ஜெயிக்கிற வரைக்கும் முயற்சி பண்ணுவோமா. ஆனா என் கூட யார் இருப்பாங்களா தெரியலம்மா. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
அடே, இந்த இன்டர்வியூ இருந்தா வேற இன்டர்வியூ. உன் முயற்சி நீ கைவிடல. ஒழுங்கு மரியாதையா வீட்டுக்கு வா.
CUT பண்றா, CUT பண்றா.
கட்டா டேய், கட்டு சொல் என்னடா. பார்த்தீங்களா, வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் டென்ஷன் ஆகி கடைசியில் அதுவே எனக்கு ஒரு தடையாக வந்து நிற்குது. நான் என்ன சொல்ல வரேன்னா, கூட இருக்கிறவங்க யார் என்ன பண்ணாலும் நீங்கள் அமைதியாக இருங்க, எதுவும் நீங்கள் ரியாக்ட் பண்ணாதீங்க.
ஷார்ட் ஃபிலிம்ல அந்த எவன்டா பாப்பா?
அதுக்கு பட்ஜெட் எவ்வளவு ஆகும் தெரியுமாடா உனக்கு?
முதல்ல உன்கிட்ட கதை இருக்கா?
அதே ஊரா, அதுக்கு நடிக்க யாரா இருக்கா?
CUT.
அது என்னமோ படிக்கணும்னு சொன்னீங்கப்பா.
இஸ்காம்பா.
சரிப்பா, நான் படிக்க வைக்கிறேன். அப்பா, நான் படிக்க வைக்கிறேன். அப்பா அண்ணே, ஏதோ காலேஜ் சொன்னியப்பா, அதே பார்த்து வச்சுக்கப்பா.
சரிப்பா.
நாளைக்கு அட்மிஷனை பத்தி கேட்டுடலாம்ப்பா.
ம் ம்
சரிப்பா, சாப்பிட்டு தூங்குப்பா. நாளைக்கு போய் விசாரிக்கலாம் காலேஜ்.
ச்சே, நம்ம அப்பா நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் படிக்க வைக்கணும்னு நினைக்கிறாரு. அவரை போய் தப்பாக நினச்சிட்டோமே. நாளைக்கு எப்படியோ நான் ஆசைப்படுற காலேஜில் அட்மிஷன் வாங்க போகிறேன். பா போகலாமா? பா, விஸ்காம் பற்றி எல்லாமே கேட்டேன். நம்ம போனோடனே விஸ்காம் எடுத்துடலாம்ப்பா.
ஆமா, உன்னை இன்ஜினியரிங் தான் படி.
பா, நேற்று தான் அந்த படத்தை பார்த்துட்டு எனக்கு பிடிச்ச படிக்க வைக்கிறேன் சொன்னீங்களே.
ஏன்னா, ஒரு படம் பார்த்துட்டு மாறிடுவாங்க பேரண்ட்ஸ் எல்லாம். இத பாருங்க, பிள்ளைங்க என்னைக்கு இருந்தாலும் பேரண்ட்ஸ் சொல்றதுதான் கேட்கணும். என்ன நான் சொல்றது? விஸ்காம்லாம் கிடையாது, இன்ஜினியரிங் தான். வா கிளம்பு.
பா சூப்பர்ப்பா. இது இன்னைக்கு நேத்துன்னு எனக்கு மட்டும் நடக்கல, பார்க்குற எல்லாருக்கும் நடந்திருக்கும். யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும்.
சும்மா இடு, பார்க்கணும்டா. நீ ஏன்டா அடி?
ரொம்ப ஃபாஸ்ட் வராதடா, கொஞ்சம். இவரும் நம்ம subscriber. So thank you.
Thank you.
Rolling. Action.
Ready ready.
Action.
Joshi channel பண்ணுங்க.
Okay, thank you.
Thank you.